Hi மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சிவன் மலைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா புலிப்பாக்கம் அந்த இடத்துல மலை மேலே தான் நம்ம இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு டோல்கேட்டு தாண்டி பார்த்தீங்கன்னா புலிப்பாக்கம் ஒரு சிக்னலு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு மேலே டூ வீலர் எல்லாம் வரும், பைக்கு அதுக்கப்புறம் கார் எல்லாம் வரும் வழி தான் இருக்கும். ஸோ அந்த வழியில் தான் நம்ம இருக்கிறோம், மலை மேலே தான் இருக்கிறோம். வாங்க நம்ம அந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவன் மலையில் ஒரு கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3500 வருடம் பழமையானது வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோயில். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இது மிகவும் பழமையான திருத்தலம், 3500 வருடம் பழமையானது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டிய இது குபேரலிங்கம், ஸ்ரீ குபேரலிங்கம் இங்கே இருக்கிறது. மிகவும் ரொம்ப பழமையானது. இங்கே ஒரு சித்தர் இருக்கிறாரு. சித்த சத்குரு பார்த்தசாரதி சுவாமிகள், புலிப்பாக்கம் பார்த்தசாரதி சுவாமிகள்.
அருணாச்சலாய நமஹ, அருணாச்சலாய நமஹ.
இங்கே ஒரு லிங்கம் இருக்கிறது.
தவமணிமுகமாய் ஒளிரும் சுடரே அண்ணாமலையே.
ஆனந்த விநாயகர், விநாயகர் உள்ளே இருக்கிறாரு. வியாக்கிரபார முனிவர் சித்தர் பீடம். ஸ்ரீ வள்ளிமுருகன் தேவயானை. இது அக்காலத்திலிருந்து இருக்குது. சண்டிகேஸ்வரர், இவர் வந்து சண்டிகேஸ்வரர். ஸ்ரீ பிரம்மா விநாயகர் இருக்காரு. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரம் இருக்கிறது இந்த மலை மேலே, கோயில் சன்னதி பக்கத்துலேயே. இதுதான் கோயிலோட முழு தோற்றம். இது 3500 வருடம் பழமையான ஒரு திருத்தலம்.
இது ஒரு சிவலிங்கம் இருக்கிறது, நம்ம அங்கேயும் போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்கும் இடம் எங்கும் சிவலிங்கம் தான் இந்த இடத்துல, இந்த சிவன் மலை மேலே. இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் போகிறது தெரியுது பாருங்கள். செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு போகிறோம் அந்த வழி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது பாருங்கள். அதே மாதிரி அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு 2 சிவலிங்கம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. பார்க்க வேண்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் சிவலிங்கம் இருக்கிறது. இங்கே ஒரு சிவ லிங்கம், இங்கே ஒரு லிங்கம், இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே ஒரு லிங்கம், அதே மாதிரி அங்கே ஒரு லிங்கம் தெரியுதுங்களா? அங்கே ஒரு லிங்கம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு லிங்கம் இருந்திருக்கணும். இது வேற எங்கன்னா உள்ளே எடுத்து வச்சுருப்பாங்க. சரி வாங்க நம்ம சன்னதிக்கு போகலாம். நம்ம மலை மேலே இருந்து இதான் வியூ பாயிண்ட்டு. இது சிவ சிவன் இங்கே போட்டிருக்கு. கீழே இருந்து நீங்கள் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு தெரியும் மலை மேலே இருக்கிறது. நம்ம மலை மேலே வந்து நம்ம வண்டியிலையும் வரலாம். ஸோ இதுதான், இதே நம்ம கீழே இறங்கணும்.
மாங்கல்யம் காத்த நாராயணி அம்பாள். இங்கே ஒரு லிங்கம். குருவே நம. ஸ்ரீ மகா குரு ராகவ சுவாமிகள் சித்தர் பீடம் 2010. சித்தர் பீடம். இது ஒரு லிங்கம் இருக்குது. இதுல ஒரு லிங்கம் இருக்குது. இது ஒரு சித்தர் பீடம். இங்கேயும் லிங்கம் இருக்குது. இவர் தான் அந்த சித்தர் போல். வாங்க அப்படியே நம்ம போகலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 3500 வருடம் பழமையானது. இங்கே பசு மாடுகள்லாம் இருக்குது. வா, அது நவகிரகம். அங்கே என்னவோ இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதுதான் நம்ம வந்த வழி. இதுக்கு கீழே கொஞ்சம் தொலைவில், கொஞ்சம் இறக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது மலை மேலே. அதுலேருந்து இன்னும் ஒரு பாறை நம்ம ஏறுறோம். இங்கே என்னவோ இருக்குது, என்னென்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க.
இந்த இடத்துல தீபம் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஆமாங்க, இந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற மாதிரி இந்த இடத்துல ஏற்றுவாங்க. ஸோ அந்த பாயிண்ட் தான் இது. தெரியுதுங்களா? இந்த இடத்துல கொப்பரை மாதிரி, இந்த இடத்துல திரி மாதிரி வச்சு ஏற்றுவாங்க. அதுவாக தான் இருக்கும்.
லிங்கம் தொடங்கி எட்டு திசையும் லிங்கம் கண்மலர்ந்து காத்திடுமே. உண்ணாமுலையவள் தன்னாளன் அருளால் எதிர்ப்புகள் அகன்றிடுமே. நிருதிலிங்கமே நம் மனை நலம் காத்திடுமே. நிருதிலிங்கம் நிருதிலிங்கம் இந்திரலிங்கம் தொடங்கி எட்டு திசையும் லிங்கம்.
இங்கன்னா கல்வெட்டுனா இருக்குது.